Hello friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் புடவை முந்தானி எப்படி ஓரம் அடிக்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரையாங்கிள் ஷேப்பில் எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். இது மாதிரி நீங்கள் தைக்கும் போது ஃபேன்சியாகவும் இருக்கும், நார்மல் saree கூட ஒரு நியூ லுக்காக அழகாக தெரியும். இந்த டிசைன் வந்து எல்லாமே ஒரே ஈவனாக ஒரே ஷேப்பில் வர மாதிரி எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். Beginners கூட இது ரொம்ப ஈஸியாக ஸ்டிச் பண்ணிடலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சின்ன சின்ன இடத்துல கூட எப்படி ஃபினிஷிங் அழகாக முடிக்கிறதுன்னு சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம இந்த சாரியில் தான் இந்த டிசைன் தைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம ப்ளவுஸு முந்தானி பக்கம் கொடுத்துருக்காங்க, அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். Saree ஃபுல்லாகவே டிசைனில் வருது, ப்ளவுஸும் ஃபுல்லாக டிசைனில் வருது. முந்தானியில் மட்டும் ஒரு 10 இன்ச்சு அளவுக்கு பிளெயின் மஜந்தா கலரில் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ப்ளவுஸை ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு சிலருக்கு உள்பக்கமாக ரன்னிங் ப்ளவுஸ் வரும், அது மாதிரி இருந்தாலும் நீங்கள் முந்தானியை வந்து ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணி விட்டுக்குங்க. அப்படியே இருக்கிறத அப்படியே தைக்காமல் அந்த பிசுரெல்லாம் கொஞ்சம் மேலே கீழேன்னு இருக்கிறத ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணிவிட்டு அப்புறம் தைக்க ஆரம்பிங்க. இப்போ நான் இந்த ப்ளவுஸ் பீஸை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போது சாரியோட நல்ல பக்கம் மேலே இருக்கிற மாதிரி போட்டுக்குங்க. இப்போ நான் ராங் சைடு கீழே இருக்கிற மாதிரியும் நல்ல பக்கம் மேலே இருக்கிற மாதிரியும் போட்டிருக்கேன். இப்போ நம்ம 3 இன்ச்சு அளவுக்கு இப்படி மடித்து ஒரு தையல் போட போகிறோம். நல்ல பக்கத்து மேலே 3 இன்ச்சு வர மாதிரி கரெக்டாக வச்சுக்குங்க. நீங்கள் இன்ச்சு டேப் வச்சு அப்பப்போ இது மாதிரி அளந்தும் பார்த்துக்குங்க. 3 இன்ச்சு கரெக்டாக இருக்குது. இப்போ நான் இதை மடிச்சுட்டு அந்த ஓரத்தில் நான் தையல் போட போகிறேன். இந்த ஓரத்தில் வந்து தையல் போட்டு நம்ம பிரித்து தான் விட போகிறோம். அதனால் பெரிய தையலாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. பெரிய தையல் வச்சு இந்த ஓரத்தில் நான் தைச்சிட்டு வரேன். அப்பப்போ 3 இன்ச்சு கரெக்டாக இருக்கான்னு இது மாதிரி செக் பண்ணிவிட்டு அந்த 3 இன்ச்சு அளவுலேயே அப்படியே தைச்சிட்டு வாங்க. இப்போ நம்ம லாஸ்ட் வரைக்கும் 3 இன்ச்சில் மடித்து ஒரு தையல் போட்டு எடுத்துருக்கோம். இப்போது மேல் பக்கத்துலேருந்து நம்ம தையல் போட்டிருக்கோம்ல, அங்கேருந்து அந்த தையல்லேருந்து 1 இன்ச்சு இப்படி கீழே மார்க் பண்ணிக்கோங்க. இது மாதிரி மார்க் பண்ணி ஒரு கோடு போட்டுக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு வீடியோவில் தெளிவாக தெரியறதுக்காக. நீங்கள் கோடு போடணுன்னு அவசியம் இல்லை, இது மாதிரி சும்மா மார்க் பண்ணிக்கிட்டிங்கனாலே போதும். நான் வீடியோவில் தெளிவாக தெரியறதுக்காக இது மாதிரி 1 இன்ச்சு மார்க் பண்ணி ஒரு கோடு கிழிச்சிக்கிறேன்.
இது மாதிரி லாஸ்ட் வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. நான் லாஸ்ட் வரைக்கும் இது மாதிரி கோடு கிழிச்சிருக்கேன். இப்போ மேல் பக்கமாக வந்து நம்ம அந்த கோடு போட்டிருக்கோம்ல, அந்த 1 இன்ச்சு மார்க் பண்ணி கோடு போட்டுருவோம்ல, அங்கேருந்து மேலேருந்து 2 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த ஃபோல்டு சைடில் மேலேருந்து 4 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது கோடு போட்ட பக்கத்தில் ஸ்டார்டிங் மட்டும்தான் 2 இன்ச்சு மார்க் பண்ணணும். அதுக்கப்புறம் திரும்பியும் 4 இன்ச்சு தான் மார்க் பண்ணணும். அதே மாதிரி இங்கே எங்கேருந்து நம்ம மார்க் பண்ணுமோ அங்கேருந்து 4 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ கோடு போட்ட பக்கத்தில் 4 இன்ச்சு, இந்த சைடில் எங்கே மார்க் பண்ணுமோ அங்கேருந்து 4 இன்ச்சு ஃபோல்டு சைடு ஃபுல்லாகவே 4 இன்ச்சில் நம்ம மார்க் பண்ணணும். ஸ்டார்டிங்கில் மட்டும்தான் அங்கே 2 இன்ச்சில் மார்க் பண்ணுவோம் மேலே. இதே மாதிரி லாஸ்ட் வரைக்கும் மார்க் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ லாஸ்ட்டில் பாருங்கள், லாஸ்ட்டில் வந்து இந்த ஃபோல்டு சைடில் வந்து 4.5 இன்ச் இருக்குது. அந்த அரை இன்ச்சு ஒன்றும் இல்லை, அது அப்படியே நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா லாஸ்ட்டில் தான் வருது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம மேலேருந்து கரெக்டாக மார்க் பண்ணிட்டு வந்தால் போதும். இப்போ வந்து நம்ம தைக்கிறது எப்படின்னா ஜிக்ஸாக் மெத்தடில் தைக்க போகிறோம். அந்த ஓரத்துலேருந்து அந்த 2 இன்ச் மார்க் பண்ணால அங்கே வரைக்கும் ஒரு தையலும், அங்கேருந்து இப்படி தையல் போட போகிறோம். அது வந்து நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு இது மாதிரி மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணால் உங்களுக்கு எப்படி தைக்கணும்னு புரியும். நீங்கள் மார்க் பண்ணணுன்னாலாம் இல்லை, இது மாதிரி போட்டு தைக்கும் போது உங்களுக்கு தெளிவாக தெரியும் வீடியோலன்றதுக்காக நான் இந்த கோடெல்லாம் போடுறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இது மாதிரி நீங்கள் கோடு போட்டு கூட தைக்கலாம். நீங்கள் Beginners-ஆக இருந்தீங்கன்னா இது மாதிரி கோடு போட்டே தைங்க, ஈஸியாக தைச்சிடலாம். ஏன்னா நம்ம அந்த கோட்டு மேலேயே தையல் வரும்போது கொஞ்சம் கூட மிஸ் ஆகாமல் அந்த ஷேப் வந்து அழகாக வரும். இப்போ நான் லாஸ்ட் வரைக்கும் அந்த ட்ரையாங்கிள் ஷேப்பில் போட்டு எடுத்துருக்கேன். இந்த லாஸ்ட் மட்டும் ஒரு அரை இன்ச் அளவில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தெரியும், அவ்வளோதான். இப்போ நம்ம மேலேருந்து தைக்க ஆரம்பிக்க போகிறோம். இந்த ஓரத்துலேருந்து நான் கோடு போட்டது மேலேயே அப்படியே தைச்சிட்டு வாங்க. எங்கே அங்கே முடியுதோ அந்த இடத்துல ஊசியை நிறுத்தி திருப்பிட்டு திரும்பி இப்படி தையல் போட்டு வரணும். அப்போ தான் நமக்கு அந்த ஷார்ப்னஸ் கரெக்டாக கிடைக்கும். டபுள் ஸ்டிச் போட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். கரெக்டாக வந்து இங்கே ஊசியை நிறுத்திக்குங்க. ஊசியை நிறுத்திட்டு இப்போ இப்படி திருப்பி விட்டுட்டு இப்படி தைச்சிட்டே வந்து இங்கேயும் கரெக்டாக வந்து ஊசியை நிறுத்திக்குங்க. திரும்பியும் அந்த கைடை தூக்கி விட்டு இப்படி திருப்பி கரெக்டாக நம்ம போட்ட கோட்டு மேலேயே தைச்சிட்டே வந்து அந்த ஓரத்தில் கரெக்டாக ஊசியை நிறுத்திட்டு இப்போ திரும்பியும் தைச்சிட்டு வாங்க. இது மாதிரி ஊசி கரெக்டாக ஷார்ப்பாக நிறுத்தி தைச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த ஷேப் வந்து ஒரே மாதிரி அழகாக வரும்.
இதே மாதிரி நம்ம ஃபுல்லாக தைச்சி எடுத்துக்கலாம். பொறுமையாகவே தைங்க. இது மாதிரி கோடு போட்டு தைக்கும் போது தைக்க தெரியாதவங்க கூட அந்த ஸ்ட்ரெயிட் லைன் மேலேயே தைச்சிட்டு வர்றதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். உங்களுக்கு வந்து அந்த விலகாமல் அந்த மார்க் பண்ணதெல்லாம் கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கும். பிகினர்ஸ்க்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போது மேலேருந்து கீழே வரைக்கும் அந்த கோட்டு மேலேயே நம்ம ஜிக்ஸாக்கில் தைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஒரு பெரிய தையல் வச்சு போட்டோம்ல, அந்த தையலை நம்ம பிரித்து விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு போட்ட தையலை இது மாதிரி பிரித்து விட்டுக்குங்க. நம்ம பெரிய தையல் வச்சு போட்டதால் அது பிரிக்க ஈஸியாக வந்துடும். அந்த 1 இன்ச்சு மார்க் பண்ணி கோடு போட்டால அதுக்கு முன்னால் இருக்கல அந்த தையல். இப்போ நம்ம அந்த தையலை பிரித்து விட்டாச்சு. இப்போ வந்து அந்த we shape மாதிரி தைச்சிருக்கோம்ல, அதை நம்ம கட் பண்ணி திருப்பணும். இப்போ எப்படி கட் பண்ணோன்னா, நம்ம அந்த we shape மாதிரி தைச்சிருக்கோம்ல, அதுக்கு முன்னாடி 3/4 இன்ச்சில் துணி விடணும். அந்த தையலுக்கு 3/4 இன்ச்சுக்கு துணி விட்டுட்டு அப்புறம் நம்ம கட் பண்ணணும். இப்போ நான் உங்களுக்கு மார்க் பண்ணி காட்டுறேன். நான் தையல் போட்டதுக்கு 3/4 இன்ச்சு இங்கே இருக்க மாதிரி இப்படி வி ஷேப்பில் வரைஞ்சிக்கிறேன். இப்போ இதை தான் நான் கட் பண்ண போகிறேன். அதே மாதிரி ஒவ்வொன்றுத்துலேயும் நான் வரைஞ்சி காட்டுறேன் உங்களுக்கு. அந்த தையலுக்கும் இதுக்கும் எவ்வளோ கேப் இருக்குது பாருங்கள், 3/4 இன்ச்சு இருக்கும். இது மாதிரி கட் பண்ணி நம்ம திருப்பலாம்.
அப்படின்னா அடுத்து ஆக வேண்டிய வேலைகளை பார்க்க வேண்டியதுதானே. அதுல ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு கமாண்டர்.
நான் வீடியோவில் தெரியறதுக்காக மார்க் பண்ணுறேன். இந்த மார்க்லாம் பண்ணணுன்ட்டுலாம் இல்லை.
எனக்கும் தெரியும். ஆனா அந்த
இப்போ நான் மார்க் பண்ணதை அப்படியே கட் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ தெரியுது பாருங்கள், நான் தையல் போட்டதுக்கும் அந்த துணிக்கும் எவ்வளோ கேப் இருக்குது பாருங்கள். இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம ஃபுல்லாக கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம திருப்புறதுக்கு முன்னாடி இந்த சென்டரில் ஒரு ஆர்க் மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இது எதுக்கு கட் பண்ணுறோன்னா நமக்கு அந்த ஷேப் வந்து கரெக்டாக அந்த வி மாதிரியே கிடைக்கும். அந்த தையலில் படாமல் அந்த தையலுக்கு முன்னாடி வரைக்கும் இது மாதிரி லைட்டாக கட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த ரெண்டு சைட்லேயும் லைட்டாக கட் பண்ணிக்கோங்க. அந்த தையலில் படக்கூடாது. இது வந்து உங்களுக்கு தெரியறதுக்காக மார்க் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், அந்த தையலில் படாமல் கட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இந்த ரெண்டு சைட்லேயும் சின்னதாக ஒரு ஆர்க் கட் பண்ணிக்கிறேன். இதே மாதிரி எல்லா அந்த வி ஷேப்புக்கும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த தையலில் படாமல் மட்டும் பார்த்துக்குங்க. இப்போ அந்த தையலில் பட்டு நமக்கு அந்த தையல் கட்டாச்சுன்னா ஒரு சைடில் மட்டும் அந்த ஷேப் வந்து மாறிடும். இப்போ நம்ம லாஸ்ட் வரைக்கும் ஆர்க் கட் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம இந்த சாரியை திருப்பிட்டு ஒவ்வொரு வி ஷேப்பாக நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இது மாதிரி கையிலேயே பொறுமையாக திருப்பி விடுங்க. நம்ம ஆர்க் கட் பண்ணதுனால அது வி ஷேப்பில் கரெக்டாக வந்துடும். அந்த ஷார்ப்னஸோடவே வரும். அப்படி உங்களுக்கு ஷார்ப்பாக வரலைன்னா பென்சில் ஏதாவது எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா பெரிய ஊசி இருக்குல்ல, அந்த ஊசியில் பின்பக்கமாக திருப்பி இது மாதிரி உள்பக்கமாக வச்சு திருப்புங்க. இது மாதிரி உள்பக்கமாக வச்சு இப்படி தள்ளி விட்டிங்கனாலே அது உங்களுக்கு ஷார்ப்பாக வந்துடும். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் எடுத்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம எந்த தையலும் போடாமல் இப்படி திருப்பி விட்டதுமே எவ்வளோ அழகாக நிற்கிதுன்னு பாருங்கள். இப்போது நம்ம இது மேலே வந்து இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக படிமான தையல் ஒன்று போட்டு வந்துடலாம். டபுள் ஸ்டிச் போட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. அப்படியே தைச்சிட்டே வந்து அந்த டேர்னிங் வரும்போது ஊசியை நிறுத்திட்டு அதுக்கப்புறம் பொறுமையாக இப்படி திருப்பி தைச்சிட்டே வாங்க. அதே மாதிரி அந்த ஷார்ப்பான இடம் வரும்போதும் ஊசியை நிறுத்தி இப்படி திருப்பி தைங்க. ஊசியை நிறுத்தும் போது தான் நமக்கு வந்து அந்த ஷார்ப்னஸ் நல்லா கிடைக்கும். இப்படி நிறுத்தி இப்போ தைச்சிட்டே வாங்க. அதே மாதிரி அந்த டேர்னிங்லேயும் ஊசியை நிறுத்தி திருப்புங்க. இதே மாதிரி நம்ம ஃபுல்லாக தைச்சிட்டு வந்துடலாம்.
இப்போது லாஸ்ட் வரைக்கும் நம்ம படிமான தையல் போட்டு எடுத்துக்கிட்டோம். இப்போ பாருங்கள், எல்லா ஷேப்பும் ஒரே மாதிரியே இருக்குது. சின்னது பெருசுலாம் இல்லாமல் ஒரே ஈக்குவலாக இருக்குது. இப்போ நம்ம இதை திருப்பி விட்டுக்கலாம். இப்படி திருப்பி போட்டுட்டு இப்போ நம்ம 1 இன்ச்சு அளவில் இது மாதிரி துணி இருக்கும். இந்த துணியை நம்ம உள்பக்கமாக ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு மடித்து தையல் போட்டு வந்துடலாம். இது மாதிரி மடிச்சுக்குங்க. நம்ம 1 இன்ச்சு துணி விட்டோம்ல, அது இதுக்கு தான், நம்ம மடித்து தைக்கிறதுக்காக தான் அதை விட்டோம். இப்போது அரை இன்ச்சு அளவில் மடித்தோம்னா நமக்கு ஃபினிஷிங் இன்னும் அழகாக கிடச்சிடும். இப்போ தையல் வந்து இங்கேருந்து போட்டுவாங்க. இந்த ஓரத்தில் ஆரம்பித்து தைக்கணும். டபுள் ஸ்டிச் போட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இப்படி தைச்சிட்டே வந்து இங்கே கரெக்டாக நிறுத்திட்டு இங்கே அரை இன்ச்சு அளவு துணி மடிச்சிருக்கோம்ல, இங்கே வரைக்கும் நிறுத்துங்க. நிறுத்திட்டு ஊசியை நிறுத்திட்டு இப்படி துணியை திருப்பி விட்டுக்குங்க. திருப்பி விட்டு இப்போ அரை இன்ச்சு அளவில் மடித்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக ஒரு தையல் போட்டு வந்துடலாம். இப்போ இந்த லாஸ்ட்டில் தைக்கும் போதும் இங்கே வரைக்கும் வந்துட்டு ஊசியை நிறுத்தி இப்படி திருப்பி இங்கே ஓப்பன் மாதிரி இருக்குல்ல, அந்த ஓப்பனை க்ளோஸ் பண்ணி ஒரு தையல் போட்டுக்கலாம். இப்போ நம்ம தைச்சி முடிச்சாச்சு. இப்போ பேக் சைடு பாருங்கள். பேக் சைடும் அந்த தையல் பாருங்கள் எவ்வளோ ஃபினிஷிங்காக இருக்குது. ஃப்ரண்ட் சைடு மாதிரியே இருக்கும். இப்போது ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு ரெண்டுமே ஒரே மாதிரியே இருக்கும். பார்க்கவும் அழகாக வந்திருக்கு. Beginners தான் நான் இவ்வளோ டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். நீங்கள் அப்படியே தைக்கிறவங்களா இருந்தால் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். Beginners இது மாதிரி நான் சொல்கிற மெத்தடில் தைச்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், எல்லாமே ஒரே ஷேப்பில் இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக புடவை முந்தானிக்கு ஓரம் அடிக்கிறது எப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.